வணக்கம் நண்பர்களே மூணு ஜாக்கெட் ஒன்றை கட் பண்ண போகிறோம் லைனிங் ஜாக்கெட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃபர்ஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாததுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே மூணு லைனிங் ஜாக்கெட் ஒன்றை கட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு மூணு லைனிங் வந்து கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு மூணு லைனிங் வந்து கரெக்டாக போட்டுப்போம் பாருங்கள் பிளாட்டாக போட்டுங்க நல்லா ஜாயிண்ட் வந்து நல்லா கரெக்டாக பிளாட்டாக போட்டுக்கங்க அந்த அக்கல்ல உள்ளே தானே மடிச்சுனுக்கு தானே பருகு துணி கரெக்டாக பார்த்து விளவிடுங்க பதினேழு இருக்கு ரெண்டு இன்ச்சாக ஸ்டவ் வச்சு பத்தொம்போது தோக்கி போகிறோம் பத்தொம்பது தோக்கி போகிறோம் ரெண்டு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம் பாருங்க பதினேழு இருக்குது திருப்பி செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் பதினேழு இருக்குது ரெண்டு இன்ச்சு சேர்த்து பத்தொம்போது வைக்க போகிறோம் அதுதான் டேப் எடுத்த க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன் உங்களுக்கு அங்கே எழுதியும் வச்சுருக்க பாருங்கள் நம்ம பேக் அளவு மட்டும்தான் எடுப்போம் நான் வந்து அப்படியே கிழிச்சிட்றேன் நீங்கள் வந்து பத்தொம்போது பத்தொம்போதுன்னு வச்சு மார்க் பண்ணி கிழிச்சு ம மடிச்சுக்குங்க ஒரு ஒரு லைனிங் வந்து நல்லாயிருக்கும் ஒரு ஒரு லைனிங் வந்து சுருக்கம் வந்துடும் கிழிக்குள்ளே அப்புறம் இழுத்து விட்ருக்கோம் பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும் அதுக்காக தான் உங்களுக்கு இதை கிழிச்சு காமிச்சேன் ரெகுலராக இந்த மாதிரி தான் கேட்பேன் சில லைனிங் இருக்காது அந்த ப்ளூ கலர் லைனிங் நல்லா இருக்குது மிச்சம் இந்த ரெண்டு லைனிங் வந்து கொஞ்சம் வந்து சுருக்கம் வந்துடுச்சு இருந்தாலும் வந்து அதெல்லாம் சரி பண்ணியாச்சு இப்போ மேலே போட்டுப்போம் மூணு வந்து ஒன்றா வச்சுங்க கரெக்டாக கேரிங்க மூணு வந்து மாறக்கூடாது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க செக் பண்ண நெக்லாம் கட் பண்ணக்குள்ளே உள்ளே வெளியே போயிடும் அதால் மூணு கட் பண்ணக்குள்ளே பாருங்கள் நான் வந்து ஏழு எட்டு இஞ்சு கூட ஒன்றா வச்சு ஒரே கட்டிங்கில் பண்ணுவேன் நெக்ஸ்ட் அந்த மாதிரி வரக்குள்ளே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ ப்ளவுஸ் ஒன்றா போட்டாலும் ஈஸியாக வந்து கட் பண்ணுவேன் நான் எட்டு ஒம்பது ப்ளவுஸ் கூட ஒன்றா கட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி முன்னாடியே கட் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி மெயினாக வந்து கட் பண்ணிவிட்டு நெக் எடுத்து போட்டு பார்த்தாலும் தெஞ்சிடும் நெக் வந்து ஒரே மாதிரி இருக்கணும் நான் நெக் கிராஸ் பீஸ் வெட்டுவோம்லப்போ அப்போ சொல்கிற பாருங்கள் போட்டாச்சு இப்போ வந்து அளவு எடுத்துப்போம் இருக்குது ஆஃப் அன் செஸ்ட்டாக வச்சு பதிமூணாக வைக்க போகிறோம் கழுத்து பிடிக்கிறதுக்காக சோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக வந்து ஆஃப் அன் செஸ்ட்டாக பதிமூணு வச்சுட்டோம் நல்லா கேரிங்க உள்ள வெளியே போய்டும் ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து மூணு ஒன்றா ஓட்டக்குள்ளே உள்ள வெளியே போயிடும் அது ஒன்றா ஒழுங்காக பார்த்துங்க கரெக்டாக இது வந்து கரெக்டாக பார்த்துங்க நெக் வந்து கரெக்டாக அழகாக வச்சுக்கிங்கன்னா அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கிற வச்சு கச்சோழிப்பட்ட கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு அது கீழே ஒரு ஆஃப் அன் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க டாட்டுக்கு ஒரு கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் இன்ச்சு டாட் ஆஃப் தேவைப்படின்ச்சு இப்போ தான் விடணும் அதெல்லாம் அது விட்டுருக்கோங்க இப்போ ப்ரிண்ட் அழுத எடுத்துப்போம் அந்த ஷார்ப்பில் இருந்து கனெக்ட் பண்ணி அதிலேருந்து ஒரு மார்க் பண்ணி வச்சு இப்போ அங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டோம் கட் பண்ணிக்கலாம் இதுக்கு வந்து கச்சோலி பட்ட வந்து நாலரைக்கு நாலு கட் பண்ண போகிறோம் நான் அப்படியே தோரணமாக கட் பண்ணுறேன் உங்களுக்கு அழுந்து காமிக்கிறேன் எப்பவுமே வந்து ப்ரிண்ட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணணும் வி ஷேப்பில் நம்ம கட் பண்ண மாட்டோம் கச்சாலி பட்டி அதே போல் ரவுண்ட் ஷேப் அழகாக கட் பண்ணுவோம் வி ஷேப் வச்சு நான் கட் பண்ணது இது வரைக்கும் கட் பண்ணதில்லை மற்றவங்க கட் பண்ணுறாங்க ஆனால் அந்த மாதிரி நான் கட் பண்ணுறதில்ல ரவுண்டாக தான் கட் பண்ணுவோம் அது மாடலில் ஒன்றும் என்னவோ நான் அந்த மாதிரி தைச்சதில் இது வரைக்கும் வி ஷேப் வச்சு நான் வந்து அதே போல் ஷேப் பாருங்கள் ரவுண்டாக தான் இருக்கும் கீழே கட் பண்ணிட்டோம் ஒரு நேட்சு ஒன்று போட்டுக்கலாம் இப்போ அளவு எடுப்போம் சோல்ட்ரு வந்து க காம் பாருங்கள் சோல்ட்ரு கரெக்டாக சோல்ட்ரு வச்சு அந்த கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு நூலும் அந்த கைக்கு ஒரு ஆஃபன் இன்ச்சும் சேர்த்து அதை விட்டு அதை மார்க் பண்ணிக்கணும் சைடு வச்சுங்க சைடு வந்து எதுவும் எக்ஸ்ட்ரா தேவையில்ல அந்த ஆஃப் அன் இன்ச் பிடிக்கிறதுக்கு மட்டும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்டாக மார்க் பண்ணிங்க பாருங்கள் ஷேப்பாக ஒரே மார்க் மார்க் பண்ணிட்டு பாருங்கள் இந்த ஸ்கேல்லாம் வச்சு பார்க்கல பாருங்கள் ஈஸியாக வந்து இந்த மாதிரி நீங்களும் வந்து ஈஸியாக வந்து மார்க் பண்ணிங்க நீங்கள் ஸ்கேல் வச்சு பத்து தடவை மார்க் பண்ண தேவையில்லை எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கற்றுத்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுற பாருங்கள் டாட் மார்க் பண்ணுற பாருங்கள் எந்த ஒரு ஸ்கேலும் வந்து உங்களுக்கு வச்சு மார்க் பண்ணலை அழகாக மார்க் பண்ணுற பாருங்கள் கரெக்டாக உட்கார தைக்கக்குள்ளேயே உங்களுக்கு போட்டு காமிக்கிற பாருங்கள் ஆல்ரெடி இந்த ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் ஒயிட் ஆஃப் ஒயிட் ப்ளவுஸ் வந்து லைவ் வீடியோ போட்டேன் நான் அது போட்டு தான் வந்து உங்களுக்கு இது வந்து கட் பண்ணுறது போட்டிருக்கேன் நெக்ஸ்ட்டு இப்போ கட்டிங் பண்ணுற வீடியோ வந்து லைவ் வீடியோ போட்டேண்ணா ஆல்ரெடி வந்துட்டு வந்து வந்துடுச்சு ஆல்ரெடி போட்டோம் நம்ம சண்டை நேட்ச் போட்டுதான் கட் பண்ணிப்போம் ப்ரிண்ட் பேக் இப்போ தான் நம்ம கட் பண்ணுறோம் நம்ம எப்போ கட் பண்ணாலும் வந்து ப்ரிண்ட் பேக் வந்து ஒன்றா தான் கட் பண்ணுவோம் கிராஸ் கட்டிங் இருந்தாலும் ப்ரிண்ட் பேக் ஒன்றா தான் கட் பண்ணுவோம் ப்ரிண்ட் எதுவும் எக்ஸ்ட்ரா விட மாட்டோம் கரெக்டாக கட் பண்ணுறோம் பாருங்கள் ரவுண்டு பாருங்கள் எதுவுமே மாறல மூணு பீஸ் கட் பண்ணிக்கிறோம் அந்த மூணு பீஸுமே வந்து எதுவுமே ஏற்று கம்மி வரல அப்போ வந்து கரெக்டாக நமக்கு வந்து பிளாட்டக்க வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கணும் அர்த்தம் அதை வந்து பார்த்துங்க நடுவில் எதுனா துணி மாட்டக்கூடாது நீங்கள் வந்து மூணு ஜாயிட் நாலு ஜாயிட் அஞ்சு ஜாயிட் போடக்குள்ள எப்பயுமே வந்து அது மாறக்கூடாது கரெக்டாக பார்த்துக்குங்க இந்த நெக்கு வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் எதனால் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தால் வந்து இந்த நெக் பீஸில் தெரிஞ்சிடும் அந்த ரவுண்டில் அப் அண்ட் டவுன் வந்துடும் அப்போயே தெரிஞ்சுக்கலாம் நம்ம தப்பு தப்பு தப்பாக கட் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு அதில் பார்த்துங்க இப்போ வந்து க கை கட் பண்ணிக்கலாம் ஸ்லீவு ப்ளூ கலருக்கு வந்து இப்போ பண்ணை வந்து பெருசாக இருந்து அதில் வந்து இப்போ வந்து லெவலாக வச்சுப்போம் லெவலாக வச்சு மூணுத்தி ஒன்று ஒன்றாக வச்சு ஸ்லீவ் கட் பண்ணிப்போம் அதே போல் வந்து பாடி பீஸும் வந்து ஒன்றா தான் கட் பண்ண போட பீஸும் வந்து மூணு பீஸும் ஒன்றா தான் வச்சு கட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணிப்போம் நெக்ஸ்ட் அதை சொல்கிறேன் நான் கரெக்டாக நீங்கள் தான் இருக்குது எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது கரெக்டாக வந்து எஸ்ட்டாக எதுவுமே வராமல் பார்த்துங்க கை லென்த் வந்து அஞ்சு இருக்குது ஆஃப் பண்ணிச்சாக வச்சுருக்கோம் இது வந்து ஒம்போது இருக்கு ஒம்பது இருக்கு கையை நாலரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு ஸ்டாக வச்சுட்டோம் அக்களில் வந்து மட்டும் அளவு வரும் ஏன்னா இது வந்து பத்து இன்ச்சு கை அளவு அளவு ஜாக்கிட்டுது நம்மளுக்கு வந்து அஞ்சு இன்ச்சு தான் கேட்டிருந்தாங்க அதில் வந்து அஞ்சு இன்ச்சு லென்த் வச்சிட்டோம் கை லூஸும் ஒம்பது வச்சிருக்கோம் மேட்ச் போட்டாச்சு இப்போ முண்டா வந்து கழிச்சுக்கலாம் பார்க்கலாம் முடிஞ்சிச்சு இப்போ வந்து பாடி பீஸ் கட் பண்ணிப்போம் சாரி பீஸாக கட் பண்ணிப்போம் போட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் எடுத்துப்போம் நிறையா ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன் அந்த மாதிரி தான் எடுத்து இது வந்து ஷார்ட் வீடியோ வேணான்ட்டு உங்களுக்கு நேரடியாக போடுறேன் நான் ஃபஸ்ட்டு வந்து பாடி பீஸ்லாம் போட்டு எல்லாமே கரை கரை ஜ கரை ப்ளவுஸு அதில் மூணுமே வந்து ஒன்றா போட்டுக்கிறோம் எல்லாமே கரை பார்த்துங்க எந்த பக்கம் வருதுன்னு பார்த்துங்க பார்த்துட்டு ஒரே மாதிரியே போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்புறமேட்டு கீழே சரி பண்ணிக்கலாம் எப்போயுமே வந்து கை இவங்க வந்து எக்ஸ்ட்ராவே வச்சுருப்போம் பேக்கும் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம் தச்சிருப்போம் கழிச்சிக்கலாம் ஒரே அளவில் போட்டுருங்க மேலே கரெக்டாக இருக்கான்னான்னு பார்த்துக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே யூடியூப்பும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க பிறகுலே உங்கள் ரெண்டு பேர் சப்போர்ட் தான் எனக்கு தேவை இப்போ ஸ்லீவ் போட்டுக்கலாம் ஸ்லீவ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும் நான் தைச்சிட்டு பிறகு தைக்கக்குள்ளே வந்து கட் பண்ணிக்கலாம் எஸ்டாக விட்ருக்கும் பாருங்கள் சைட்லேயும் அப்படியே எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம் பாருங்கள் எதுவும் ஷேப் கட் பண்ணலை அது இருக்கிற மாதிரி கட் பண்ணலை நான் போட்டாச்சு ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு இப்போ ப்ரிண்ட் பேக்கு கச்சல் பாட்டு கட் பண்ணிப்போம் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லித்தரணும் என்ன பாருங்கள் நல்லா கீரிங்க சென்ட்ரு வந்து கரெக்டாக கீறிங்க ஏன்னா ப்ரிண்ட் பேக் வந்து ஷோல்டரில் தான் வாங்க சைடில் தான் வரப்போகுது அதில் வந்து பக்காவச்சுங்க அது கட் பண்ண பிறகு பாருங்கள் ஷேப்பில் மாறும் அதால் வந்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணுங்க கரெக்டாக போட்டாச்சு இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் ஷோல்டர் கட் பண்ணிட்டோம் இப்போ வந்து கீழே எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் அப்புறமேட்டு தைச்சிட்டு கழிச்சிக்கலாம் நெக்கை வந்து கட் பண்ணல ஃப்ரெண்ட் பேக் எதுவுமே நெக் கட் பண்ணல நம்ம அவர் மட்டும் தைச்சிட்டு பிறகு க கட் பண்ணிக்கலாம் எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன் நான் பாருங்கள் எல்லா வீடியோமே வந்து ஈஸியாக தான் இருக்கும் என் வீடியோ ஆல்ரெடி போட்ட வீடியோ கூட போய் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லித்தரேன் நான் ஓகே நண்பர்களே கட் பண்ணி முடித்தாச்சு இப்போ வந்து மூணு ப்ளவுஸும் வந்து பிரிச்சுக்கலாம் பிரிச்சுக்கும் மூணு சைட் பிரிக்கிறோம் மூணுமே ஒன்னா கட் லைனிங் ஒன்னா கட் பண்ணும் அதேபோல் வந்து டாப் பீஸும் வந்து ஒன்றை கட் பண்ணோம் போ சேரீ பீஸும் பாருங்கள் எல்லாமே ஃப்ரண்ட்டு பேக்லேருந்து எல்லாமே தனித்தனியாக ஒன்று விடாமல் கழுத்து பீஸ் உட்பட எல்லாமே வந்து தந்தனியாக பிரிச்சுக்கிறோம் மூணு பீஸு எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது கரெக்டாக பார்த்துங்க கழுத்து பீஸ் ஒன்று போனாலும் வந்து திருப்பி கட் பண்ண வேண்டியது வரும் இல்லை த வரும் ஆல்ரெடி தைக்குள்ளே ஒரு பீஸ் கீ ஒன்ட்டு இருக்குது அது திருப்பி கட் பண்ணுவோம் பாருங்கள் ஸ்டிச்சிங் பண்ணலாம் தெரியும் அதில் வந்து உசாரை கரெக்டாக பார்த்து பொறுமையாக எடுத்து வச்சு தைங்க லைனிங் பீஸ் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு எப்பவுமே வந்து அக்யூரேட்டாக இருக்கும் லைனிங் பீஸு பாடி பீஸ் வந்து எப்பவுமே எக்ஸ்ட்ரா வச்சிருப்போம் தச்ச பிறகு வந்து தைக்கக்குள்ளே வந்து அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம் ரெடி பண்ணிட்டு ஓகே நம்பர்களே முடிஞ்சிச்சு Okay, bye, number lay.